ஒரு புறம் இதே இது பாஜக வந்து ஜூன் 22ஆம் தேதி மக்கள் நம்பிக்கையை வச்சு ஒரு மாநாடை நடத்த இருக்கிறாங்க.
மக்களுடைய சமய நம்பிக்கைகளை தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துவது என்பது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம்.
மக்கள் நம்பிக்கையில தானே போய் அந்த மாநாடை நடத்துறாங்க, அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இந்திய நாட்டு மக்களை இந்துக்கள், இந்துக்கள் அல்லாதவர்கள் என்கிற முறையில பிளவுபடுத்துகிற ஒரு காரியத்தில் ஈடுபடுறாங்க. மதச்சார்பு கொள்கையை அமுல்படுத்துவதற்கு அவங்க தீவிரமாக முயற்சி பண்றாங்க. அதுக்கு ஆட்சி அதிகாரத்தை உட்பட பயன்படுத்துறாங்க. அது பூரா முழுக்க முழுக்க சட்டவிரோதம். எந்த ஒரு இந்து பண்டிகையாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி சிறுபான்மை மக்கள் மத்தியில் ஒரு மோதலை, ஒரு அழிவை ஏற்படுத்துவது, ஒரு வெறுப்பு அரசியல் பிரச்சாரத்தை நடத்துவது, அதன் மூலமாக சிறுபான்மை மக்களை கொல்வது அல்லது தாக்குதல் நடத்துவது என்பதுதான் அவர்களுடைய வரலாறாக இருக்கு. கடுமையான நிபந்தனைகளை உச்சநீதிமன்றம் விதித்தது. அதை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டுதான் அவர்கள் பாபர் மசூதிக்கு சென்றார்கள். பாபர் மசூதியை நாங்கள் இடிக்க மாட்டோம், அது கிட்ட கூட போக மாட்டோம், நாங்கள் அறிவிச்ச இயக்கத்தை நாங்கள் நடத்தணுன்றது தான் போனாங்க. கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த மசூதி தரைமட்டமாக்கப்பட்டது.